அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. First floor, single bedroom, double டாய்லெட்டோட அமைந்துள்ளது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹாலில் வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷனும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு வாஷ் பேசினும் ஒன்று இருக்குது. வீடு கிழக்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். வாடகை 5500, அட்வான்ஸு 30,000. இது கிச்சனு. கிச்சனு வாயு மூலையில் அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. தண்ணி பியூர் வாட்டராகவே இருக்குது. நகராட்சி தண்ணியும் கீழே வருது. குடிக்கிறதுக்கு வேணால் அதை வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஹாலில் மேலே சின்னதாக லாஃப்ட் இருக்குது. அடுத்து இது காமனாக ஹால்லேயே இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. காற்றோட்டத்துக்கு போதுமான அளவு ஸ்பேஸிங்லாம் இருக்குது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறது ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயும் காவேரி நகர் பஸ் ஸ்டாப்லேயும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.